வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம சில்க் சாரி வெரைட்டிஸ்ல எடுத்துன்னு வந்துன்னு இருக்கோம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கான ப்ராடக்ட் தான் உங்களுக்கு எல்லாமே நான் காமிக்க போறேன். ரன்னிங்கான ப்ராடக்ட் எப்படின்னா கொஞ்சம் லீனியன் வெரைட்டியா நல்ல அழகான வெரைட்டி இருக்கு. ஆனா ரேஞ்சு கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ரேஞ்சு 250 ரூபாய், 300 ரூபாயிலேருந்து 400, 500, 700 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல ஒரு செக்ஷன் இருக்கு. இன்னொரு ஒரு செக்ஷன் பார்த்தீங்கன்னா 700 ரூபாய், 800 ரூபாய், 1000 ரூபாய், 1500 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட வெரைட்டி இருக்கு. வீடியோவை நல்லா பொறுமையா நிதானமா லாஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எண்டிங் வரைக்கும் பாருங்க. அது பிறகு உங்களுக்கு எந்த யோசனை எது சரின்னு படுதோ அது நீங்க தாராளமா செய்யலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான வெரைட்டி நான் உங்களுக்கு முன்னாடி காமிக்க போறேன். எந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நான் காமிக்க போறேன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு முன்னாடி கிடைக்க போகுது. நல்ல அழகான கோல்டன் ஜெரி ஒர்க் ப்ளஸ் இந்த மாதிரி பிளாக் கலருக்கான கான்செப்ட் உங்களுக்கு எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது பிறகு இந்த மாதிரி த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க் உங்களுக்கு முன்னாடி இருக்கு, நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட். ஃபேப்ரிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ரெண்டு பேருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பார்டர் உங்களுக்கு சேம் சைஸ் பார்டர்ல நல்ல ஃபுல்லா டிசைனரி பார்டர் ரெண்டு சைடும் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னு இருங்க. அது பிறகு ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் ரொம்பவே அழகா நல்ல சில்க் ஸ்மூத் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தமிழ்நாடு கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த வெரைட்டி கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, தமிழ்நாடு வெரைட்டிஸ்னா நம்ம சொன்னாவே இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகா த்ரெட்டிங் டெஜல்ஸோட நம்ம கிட்ட வெரைட்டி கிடைக்க போகுது. அது பிறகு பல்லுல பாத்தீங்கன்னா முந்தில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ் ஜெரியோட ஒர்க் கம்ப்ளீட் ஒர்க்கு பிளஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட்டா இருக்க போகுது. பாதி பல்லு அப்புறமா பாதி இந்த மாதிரி பார்டரிங் டிசைன்ஸ் உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ரெண்டு சைடும் இந்த மாதிரி கோல்டன் ஜெரிடோட ஒர்க் உங்களுக்கு ஃபுல்லா கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல ஃபுல்லாக இந்த மாதிரி லைனிங் ஒர்க்கோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு இந்த சோல்ஜர்ஸ்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது பிறகு நல்ல பியூட்டிஃபுல்லாக சின்ன சின்ன ஒர்க்கோட உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான ப்ளவுஸ் ஐட்டம் கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல நம்ம கிட்ட கிடைச்சிரும். நான் one by one design work எல்லாமே உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு ஒரு ஒரு வெரைட்டியும் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி த்ரெட்டிங் ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்க போகுது. அது பிறகு இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க்கும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. 5, 6, 7, 8 அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அந்த டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ்ல நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான வெரைட்டி எல்லாமே ஃபேக்ட்ரி ரேட்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். அதுதான் மெயின்.
அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க, பாருங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ண வேண்டியது இருக்கும். மார்க்கெட்ல நிறைய கம்பெனி இருக்கு. எல்லா கம்பெனிலும் நீங்க தவிர்த்து நம்ம கம்பெனியை தான் ஏன் சூஸ் பண்ணோம், இது ஒரு வெரைட்டி உங்களுக்கு மைண்ட்ல கொஸ்டின் இருக்கலாம். அந்த கொஸ்டினுக்கு நான் ஒரே ஆன்சர் தான் சொல்றேன். நேர்மையா ஒரு ஆனஸ்டியா நம்ம இங்க இருக்குது. அது பிறகு உங்களோட இஷ்டம், உங்களோட டிசிஷன். நம்மளோட வேலை அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது, யூடியூப்ல வந்து நம்மளோட சேனலை நம்ம பிஸ்னஸை ப்ரொமோட் பண்றது இருக்கு. ஆனா உங்களது மைண்ட்ல கூட எப்படி இது எல்லாமே வேலை செஞ்சுன்னு இருக்கு, எப்படி இந்த மாதிரி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வேலை பண்ணிட்டு இருக்கு, இது எல்லாமே நீங்க தாராளமா பார்த்துக்கலாம். அது பிறகு இந்த மாதிரி நல்ல அழகான ரஷ்மி சில்க் உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட் இருக்குது. நீங்க தாராளமா பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பாருங்க, இந்த மாதிரி புட்டாஸோட ஒர்க் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு ஃபுல் இதுல கிடைக்கும். நீங்க பாருங்க. இதுல உங்களுக்கு இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட நம்மகிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நண்பர்களே, சொல்ல போனா நிறைய sarees நிறைய வெரைட்டி இருக்கு. இந்த மாதிரி சில்க் வெரைட்டிஸ்லயோ இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாட் செல்லிங் ஐட்டம் தான் உங்களுக்கு நான் எல்லாமே காமிச்சுன்னு இருக்கிறேன். இது தவிர்த்து வேற ஏதாச்சும் வெரைட்டி கூட உங்களுக்கு வேணும்னா நம்மகிட்ட நிறைய கான்செப்ட் இருக்கு, நம்மகிட்ட நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு. அது எல்லாமே நீங்க தாராளமா நம்ம ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணிட்டு கேட்கலாம், அவங்க சொல்லுவாங்க. கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட குவேரிஸ், ரிவ்யூஸ், ஒப்பீனியன், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா சொல்லலாம். அது பிறகு வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட அவைலபிள் இருக்கு. நீங்க வர முடியல, வரதுக்கு போறதுன்னா எக்ஸ்பென்ஸ் ஆயிருது, ட்ரெயின் அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க வீட்டில் உட்காந்து கூட நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா கூட the same அதே ப்ராடக்ட் தான் உங்களுக்கு டெலிவர்ட் ஆகும். ஆனால் என்னோட ஒரே ரிக்வெஸ்ட், நான் வந்து விசிட் பண்ணிட்டு நீங்க எடுத்துன்னு போங்க. இதுதான் ஒரு நல்ல சான்ஸ். வந்து விசிட் பண்ணிட்டு நீங்க எடுத்துன்னு போங்க நண்பர்களே. சேம் ப்ராடக்ட் உங்களுக்கு டெலிவர்ட் ஆகும். ஆஸ் it is நான் எந்த வீடியோவில் காமிச்சுன்னு இருக்கிறேனோ அதே ப்ராடக்ட் தான் டெலிவர்ட் ஆகும். ஸோ கவலைப்படாதீங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மட்டும்தான். அடுத்த வீடியோ எதுவாக இருக்கணும்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।